கர்நாடகத்துல நாங்க ஆட்சியை புடிச்சா அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு என்னென்ன ஆட்டம் போட்டுச்சு அந்த கூட்டம். முப்பத்தோரு வருஷம் கழிச்சு பாபர் மசூதியை இடிச்ச ரெண்டு தலைமறைவு குற்றவாளிகளை புடிச்சு உள்ள உட்கார வச்சாச்சு. ராமர் கோயில திறக்க போறேன்னு சங்கிகளங்க பந்தா காட்டிக்கிட்டு இருக்க, படம் காட்டிக்கிட்டு இருக்கிற ரீல அந்து வச்சு கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சித்தராமையாவும் டி கே சிவகுமார். இடி இவ்வளவு தரம் தாழ்ந்து போறதுக்கு காரணமே நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். இந்த இடியவே எப்படி மாத்தி இருக்கிறாங்க, பிஜேபியினுடைய கொள்கை நிறுவனமா மாத்தி இருக்கிறாங்க. எங்க யாவருக்கும் காசுக்கும் சோத்துக்கும் பயந்துகிட்டு அடக்கியெல்லாம் வாசிக்க மாட்டோம். வணக்கம் தோழர்களே. போராடலாம் பொடலிலே பொட்டையல் பொட்டையல்னு அடி வாங்கிட்டு குத்துதே கொடையுதேன்னு கதறிட்டு இருக்கிற கும்பல் நம்ம காவி கும்பல். ஆனா இன்னைக்கு கட்டம் கட்டி தூக்குற வேலையை பார்த்திருக்கிறாங்க கர்நாடகத்துல. அடிச்சு வேட்டையாட ஆரம்பிச்சிருக்கு காங்கிரஸ் அரசு. இப்படித்தான் இருக்கணும்னு மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்கன்னா பாருங்களே, என்ன நாட்டம் போட்டீங்க. கர்நாடகத்துல நாங்க ஆட்சியை புடிச்சா அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு என்னென்ன ஆட்டம் போட்டுச்சு அந்த கூட்டம். இன்னைக்கு என்ன ஆகி போச்சு தெரியுமா? முப்பத்தோரு வருஷம் கழிச்சு பாபர் மசூதியை இடிச்ச ரெண்டு தலைமறைவு குற்றவாளிகளை புடிச்சு உள்ள உட்கார வச்சாச்சு. முப்பத்தோரு வருஷம் கழிச்சு பாபர் மசூதி பிரச்சனை முடிஞ்சு இங்கே ராமர் கோயில திறக்க போறேன்னு சங்கிகளங்க பந்தா காட்டிக்கிட்டு இருக்க, படம் காட்டிக்கிட்டு இருக்கிற ரீல அந்து வச்சு கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சித்தராமையாவும் டி கே சிவகுமாரும். அடிச்சாடிட்டு இருக்கிறாங்க. இந்த காவி கும்பல் என்ன பண்ணுச்சு, அங்க போய் உட்கார்ந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு கொடசல் கொடுத்துச்சு. பெரும் மழை வெள்ளத்துல மக்களை காப்பாத்தல, அங்க உட்கார்ந்து சுரண்டல் பண்ணாங்க. அன்னைக்கு அந்த மக்களை காப்பாத்தினது இஸ்லாமிய பெருமக்கள். தண்ணியில இருந்து உணவுல இருந்து டாய்லெட் ஃபெசிலிட்டி வரை எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது இஸ்லாமிய பெருமக்கள். அவங்களுடைய இடஒதுக்கீடை காலி பண்ணுச்சு. நீங்க புர்கா போட்டா பள்ளிக்கூடத்துக்கு வராதுன்னு கல்வி உரிமையை காலி பண்ணுச்சு. எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணுச்சு. இன்னொன்னு பண்ணது, எல்லாரும் வந்து ஸ்பீக்கர் மாதிரி அந்த கொலாயை கட்டிக்கிட்டு பாங்கு ஓதி எல்லாரும் சாமி கும்பிடுவாங்கன்னு கூப்பிடக்கூடாதுன்னு அதை கழட்டிச்சு. கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ள போய் நின்று அந்த சிலைகளை உடைச்சிச்சு. சாமியார்களை போட்டு மிதி மிதி மிதிச்சு காலி பண்ணுச்சு. எல்லா விதமான அயோக்கியத்தனமும் பண்ணாங்க. மக்கள் விழித்து கொண்டு மொத்தமா தொடச்சு தூக்கி விந்திய சாத்புரா மலைக்கு அந்தண்ட வடக்க எரிஞ்சிருக்கிறாங்கன்னா பாருங்க, மொத்தமா முடிச்சு விட்டுருக்குறாங்க. இதுல என்ன அப்படின்னா, ரொம்ப நாளா தேடப்படுகிற குற்றவாளியா இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறுல அங்க போய் பாபர் மசூதி இடிச்சவங்க நாங்களும் ஒண்ணுன்னு தேடப்படுகிற குற்றவாளியா இருந்தவங்க கண்டுபிடிச்சா அரெஸ்ட் பண்ணிருக்கு. கதறானுங்க காவிங்க, ஐயோ அம்மா, திட்டமிட்டே இந்து செயல்பாட்டாளரை நீங்கள் குற்றவாளியாக பயங்கரவாதியாக காட்டுகிறீர்கள். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கேஸ புதுசா ஓபன் பண்ணி பிரச்சனை பண்றீங்க. ஏன் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட பாபர் மசூதி எங்க ராமர் பிறந்த இடம்னு இடிப்ப, அதுக்கு ஒரு கும்பலை கூட்டிட்டு போய் உட்காந்து கலவரம் பண்ணுவ. நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கட்டடத்தை பொய்யா சொல்லி வெறும் உள்ள உள்வலை பார்த்து நீதியையும் சட்டத்தையும் வளைச்சு சிபிஐக்குள்ள உங்க தீர்ப்பை கொடுத்து வாசிக்க வைப்ப. ஆனா உங்க ஊர்ல ஒளிஞ்சிட்டு இருக்கிற முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த குற்றவாளியை புடிச்சா உனக்கு எரியுது. ஆஹ் காவிகளுக்கு எரியத்தான் செய்யும். என்ன பண்ண, அதுல கதறி உருண்டுட்டு இருக்காங்க, எங்கள் மீது பழி போடுகிறார்கள், பழி வாங்குகிறார்கள். ரொம்ப தெளிவா dk sivakumar சொல்லிட்டாருங்க பாரு, சட்டத்தை வளைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் சட்டத்திற்கு முரணான ஆட்சியும் செய்யவில்லை, நாங்க சட்டப்படி ஆட்சி நடத்துறோம், நாங்க வெறுப்பு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. யார் இந்த சமூகத்திற்கு குந்தகம் விளைவிக்கிறார்களோ, சட்டத்திற்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களை அரெஸ்ட் பண்றோம், அவ்வளவுதான். நாங்க என்ன பிஜேபியா எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள போறதுக்கு? எவன் குற்றவாளியா அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுறோம், ஆ தகுந்த ஆதாரங்களோடு அப்படின்னு அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க சித்தராமையாவும் டி கே சிவகுமாரும். நமக்கு என்னன்னா, எதிரினா எதிரிதான், அவனை அடிச்சு ஓட வர்றதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். அதுவும் இந்த சமூகத்தை பாழ்படுத்துகிற எதிரிக்கு பச்சாதாபமே கட்டக்கூடாது, தூக்கி எறியணும். அத சித்தராமையும் டி கே சிவகுமாரும் தெளிவா செய்யறாங்க. தமிழ்நாட்டிலையும் நாங்க அதை எதிர்பார்க்கிறோம். காவல்துறையில களையெடுப்பு நடத்தணும், உயர் அதிகாரிகள்ட்ட களையெடுப்பு நடத்தணும். பிஜேபின்னு எவன் சொல்லிட்டு வந்தாலும் பல்ல தட்டி கையில கொடுத்து அனுப்பணும். இது தமிழ்நாட்டிலையும் நடக்கணும். சிறுபான்மை மக்களுக்கான உரிமையை பாதுகாக்கிறதுல கூடுதல் கவனம் செலுத்தணும். இருபது வருஷம் பத்து வருஷம் ஜெயில இருக்கிறவங்களை விடுதலை பண்ணணும். இதெல்லாம் tamilnadu அரசு செஞ்சனும். காவிகளை கதற விடணும். மக்கள் அப்பதான் உங்க பின்னாடி நிப்பாங்க. அது வேற. தர்வாட் காவல் ஆணையரோட ஆணையர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? இங்க பாருங்க, போதைப் பொருள் கடத்தல், கொள்ளை, கொலை, இது போல இதையும் நாங்கள் ஒரு கிரிமினல் குற்றமா பாக்குறோம். அந்த பத்து குற்றத்துல தேடப்படுறவனை கண்டுபிடிச்சோம், இன்னைக்கு கேசஸ் எல்லாம் முடிச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி இவங்களையும் கைது பண்ணி உள்ள போட்டிருக்கோம். இதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனைன்னு போற போக்குல நொட்டாங்கையில தட்டிட்டாரு. அதுதான் காவிகள் கதற ரொம்ப காரணம். காவல்துறையும் சேர்ந்துட்டு எல்லா கிரிமினல் மாதிரி இவன் ஒரு கிரிமினல் இல்லையா, இவனுக்கு மட்டும் என்ன தனிசா தாம்பளை தட்டை வச்சு அழைப்பாங்க அப்படின்னு நொட்டாங்கையில தட்டுனதுதான் இந்த கும்பல் கதறதுக்கு பெரிய காரணம். ஆக தென்னிந்தியாவில கதற வைப்பது என்பது நம்ம அரசியல் கடமை அப்படின்றத நாம தெளிவா காட்டிட்டே இருக்கோம். இன்னொரு இடத்துல என்ன நடந்து போச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி, உயர் அதிகாரி பாலமுருகன் ஒருத்தர் கடும் கோபத்தோடு குடியரசுத் தலைவருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்காரு. நிர்மலா சீதாராமன் அவர்களை உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணுங்க, உடனே டிஸ்மிஸ் பண்ணுங்க. அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அத்தனை நீதித்துறைகளும் நீதித்துறை சார்ந்த அமைப்புகளும் சீரழிஞ்சு போய் கிடக்கு.
மோசமா கிடக்கு அப்படின்னு ஆதங்கப்பட்டு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். இது ஒரு பேரதிர்ச்சி சங்கிகளுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. என்னடா அது, ஒரு அதிகாரி, இன்னமும் வேலையில இருக்கிற அதிகாரி, இன்னமும் ஒன்றிய அரசின் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கிற அதிகாரி துணிச்சலா நிர்மலா சீதாராமன் அவர்களை டிஸ்மிஸ் பண்ணுன்னு கடிதம் எழுதியிருக்கிறாங்களே அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கு. அதுல அவர் என்ன தெரியுமா சொல்லிருக்காரு, நான் முப்பது வருஷம் வேலை பாக்குறீங்க, முப்பது வருஷம் இந்த துறையில நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆனா இப்படி ஒரு கன்றாவியை நான் பார்த்ததே இல்லைங்க. இப்படி ஒரு மோசமான சூழல் நான் பார்த்ததில்லை. உள்ளூர் தலைவர்கள் முத தலையிடவே முடியாது, அதுக்கு நாங்க காதே கொடுக்க மாட்டோம். அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், இன்கம் டாக்ஸா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், நாங்க காதே கொடுக்க மாட்டோம். உள்ள உள்ளூர்ல இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு நாங்க அவ்வளவு ஸ்ட்ரிக்டா எங்க வேலையை பார்த்துட்டு இருப்போம். ஆனா நிர்மலா சீதாராமன் என்றைக்கு பொறுப்பேற்றார்களோ அன்றையிலிருந்து இந்த அமைப்புகள் எல்லாம் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உள்ளூர்ல இருந்து ஒருத்தர் நெருக்கடி கொடுத்தா கூட நேரடியா நாங்க எடுக்க மாட்டோம் எந்த முடிவும். அது டெல்லிக்கு போயிட்டு வரணும், டெல்லிக்கு போயிட்டு அங்க இருந்து வந்தாதான் நாங்க முடிவெடுப்போம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல. உள்ளூர்ல இருக்கிற ஒருத்தருக்காக இடி, எந்த ஈடின்னு தெரியுதுங்களா? அந்த சேலத்துல இருக்கிற ரெண்டு தாத்தா அவங்களுடைய நிலத்தை புடுங்கிறதுக்கு பிஜேபி காரன் உள் வேலை பார்க்க, பிஜேபி காரனுக்கு வேலை பார்த்து இன்னைக்கு சிக்கி சீரழித இடி, அந்த இடி, அந்த கேஸ் தான். அவர் என்ன சொல்றாரு, ஏங்க இவ்வளவு நாள் நான் இருக்கேன், நான் ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவங்க, ஈடி வர வர இவ்வளவு தரம் கெட்டு போயிருச்சு, இவ்வளவு தரம் தாழ்ந்து போச்சு. ஈடி இவ்வளவு தரம் தாழ்ந்து போறதுக்கு காரணமே நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். அவங்க இந்த ஈடியவே எப்படி மாத்தி இருக்கிறாங்க, பிஜேபியினுடைய கொள்கை நிறுவனமா மாத்தி இருக்கிறாங்க. அது ரொம்ப மோசமான சூழலா இருக்கு. இதை வைத்துக் கொண்டு ஏழை எளிய மக்களினுடைய நிலத்தை பறிக்கிறது எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்னு கேட்கிறேன். நியாயம் தானே? நான் ஒரு விவசாய குடும்பங்க, எங்க குடும்பம் விவசாய குடும்பம். எங்க கண்ணு முன்னாடி இப்படி ஒரு விவசாயி எங்களுடைய அமைப்புகளால சுரண்டப்படுவதை எப்படி வேடிக்கை பார்க்க முடியும் அப்படின்னு வச்சு கிழிச்சு நாறு நாரா தொங்க போட்டாருங்க. பதறிக்கிட்டு இருக்க காவிங்க. என்னடா அது, ஒரு சாதாரண எம்ப்ளாயி, ஒரு பாலமுருகன், ஒரு ஐஆர்எஸ்ல அதிகாரியா இருக்காரு, சென்னை வடக்குல ஜிஎஸ்டி உடைய துணை ஆணையரா இருக்காரு. இந்த பாலமுருகன் ஜிஎஸ்டி வசூல் பண்ற இடத்துல துணை ஆணையரா இருக்காரு, நல்ல பெரிய போஸ்டிங்ல இருக்காரு. அவர் சொல்ற முப்பது வருஷம் சர்வீஸ்ல நான் இப்படி எல்லாம் பார்த்ததே இல்லைங்க, ரொம்ப சீரழிஞ்சு போச்சு, ரொம்ப வருத்தமும் வேதனையும் படுறேன் நானு. இந்த துறைகளை பாதுகாக்க வேண்டும், சீரழிஞ்சு கிடக்கிற சிதைக்கப்பட்டிருக்கிற இந்த துறைகளை பாதுகாக்கணும், அதே சமயத்துல ஒடுக்கப்படுகிற ஏழை எளிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கணும்னா ஒரே வேலை, குடியரசுத் தலைவர் அவர்களே நீங்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்ற. நியாயம் தானே? நியாயம் தானேங்க. உட்கார்ந்துகிட்டு வாய் கிழிய பேசுறது. அஞ்சு ரூபா கொடுக்க மாட்டோம், ஆனா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்க பேசுவோம். தட்டுல ஓடா, தட்டுல போடுங்க, எதுக்கு உண்டியல்ல போடுறீங்க? குடுக்கறவங்களுக்கு கொடுங்க, சம்பளம் கொடுக்க அவங்களால முடியாது, ஆனா மத்தெல்லாம் செய்வாங்க. எம்புட்டு ஏத்தம், எம்புட்டு ஏத்தமா பேசுறீங்க நீங்க, எவ்வளவு பார்ப்பன கொழுப்பு வடிய பேசுறீங்க உங்க பேச்சு. சாமானிய மக்களினுடைய நிலைமை அவ்வளவு கிள்ளுக்கிறியா நினைச்சு சிரிக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு சாதாரண ஆளுங்க ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்த பாலமுருகன் உங்களை சல்லி சல்லியா நொறுக்கி இருக்காரு, அடிச்சு ஓட விட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. தான் பதவியில இருக்கிறோம், நமக்கு பிரச்சனை வரும்ன்றது கூட தூக்கி ஓரமா வச்சுட்டு குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதுறாரு. அதான் tamilnadu, இங்க இருக்கிற அரசியல தான். எங்க யாவருக்கும் காசுக்கும் சோத்துக்கும் பயந்துகிட்டு அடக்கியெல்லாம் வாசிக்க மாட்டோம். இதுக்கு இடையில இதே கேச tamilnadu காவல்துறை கையில் எடுத்திருக்கு, நேரா போய் விசாரிக்குது. என்ன அடிப்படையில நீங்க இடியில இருந்து இந்த ரெண்டு பெரியவர்களுக்கும் நீங்க சம்மன் அனுப்புனீங்க, எந்த அடிப்படையில அனுப்புனீங்க, என்ன ஆதாரம் உங்க கையில கிடைச்சிச்சு அப்படின்னு புடிச்சு போடு போடு போட்டு ஒரு சம்மன் அனுப்பியிருக்கு tamilnadu காவல்துறை. தன்னுடைய பங்குக்கு ஓங்கி அடிச்சு ஓட வர்றாரு ஸ்டாலின். நான் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தென் மாநிலங்கள் எல்லாம் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுக்கு சங்கூதுகிற வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது. கதற விடுறாங்க, கட்டங்கட்டி தூக்குறாங்க. இனி ஒரு பயலும் அரசியலை வச்சுட்டு இங்க ஆட்ட முடியாது, இங்க முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு மிரட்டி தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம், இதுதான் தென்னிந்தியாவினுடைய அடையாளம். அந்த பக்கம் சித்தராமையனா, இந்த பக்கம் ஸ்டாலின் இருக்காரு, அங்க பினராயி விஜயன் இருக்காரு. மொத்தமா முடிச்சு இந்த கும்பலை தூக்கி எறிகிறதுக்கான வேலைகளை தொடர்ந்து செய்யணும்ன்றது தான் இந்த எச்சரிக்கை. நமக்கு என்னங்க, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பலமா கதறுவானுங்க பிஜேபி, அது காது குளிர கேட்போம், காது குளிர கேட்டு இதுவே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம்.